dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டியில் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு அணியின் சார்பில் ஆறு பாலம் அருகிலுள்ள மதுரம் ஸ்வீட்ஸ் அருகே மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு அணி ஒருங்கிணைப்பாளர் யோவான் முருகன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு கோலப் போட்டி, நடனப் போட்டி, விளையாட்டுப் போட்டி, பாட்டுப் போட்டி, ஓவியப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கியும் நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு நினைவு பரிசையும் வழங்கி சிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய ஈசன் முருகசாமி, மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு அணியின் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தொழில் தொடங்க புதிய வேலைவாய்ப்பு வழங்க தீர்மானம் செய்யப்பட்டு முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகள் அணி சார்பில் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் தையல் தொழில் நிலையம் அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்த அவர், இதனை மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இதில் உதயகுமார், அர்த்தனாரி, ராஜேஸ்வரி, ஜீவா, ஜானகு கலை பயிற்சியாளர் அம்மு, ஜான் மில்டன், பிரபு, சந்திரசேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.